பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காலையில் நம்ம தம்பி ஒருத்தன், எங்கள் ஊரை சேர்ந்த ஒரு தம்பி வந்து நம்மளை வந்து நேரில் சந்திச்சாப்புல. சந்திச்சு அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காணை நோய் மாதிரி வந்து வந்துருச்சு. அது பல ட்ரீட்மெண்ட் எடுத்து அது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வருது. அந்த மாடுனால வந்து நடக்கக்கூட முடியாத ஒரு சூழல். இப்போ அதுக்கு வந்து மருத்துவம் பார்க்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் பக்கத்தில் இருக்க கால்நடை மருத்துவமனை போய் வந்து விசாரிச்சிருக்காப்புல. அவங்க அங்கே இருக்கக்கூடிய அலுவலர்கள் வந்து சரியான நேரத்திற்கே வர்றதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்கள் வந்து நடக்க முடியாத மாடாக இருந்தாலும் நீங்கள் இங்கே தான் கொண்டு வந்தால் தான் நாங்கள் மருத்துவம் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு அலக்களிப்பு செய்தியை வந்து சொன்ன உடனே கொஞ்சம் மனசு கஷ்டமாகி தம்பி நேரடியாக நம்மக்கிட்ட வந்து இதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யணுமே அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. சரி ஓகே, நம்ம வந்து நம்ம கையில் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை வச்சுருக்கோமே, தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நம்ம கண்டிப்பாக ஒட்டுமொத்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்கும் கால்நடை மருத்துவமனை சம்மந்தமாக நம்ம தகவலை கேட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு முடிவு. ஸோ அதை எடுத்ததுக்கப்புறம் தம்பி ஜான்பரிட்டோ தொடர்பு கொண்டு தம்பி ஒரு மனு ஒன்று சீக்கிரம் ரெடி பண்ண அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தம்பி ஒரு பதினாறு கேள்வி உருவாக்கி ஒரு மனுவை வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிட்டான். பத்து நிமிஷம் ரெடி பண்ணி, அண்ணே இதை பாருங்கள், கேட்ட வரைக்கும் போதுமா, இல்லை வேறு ஏதாவது நம்ம கரெக்ஷன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டு அனுப்புனாப்புல. அதில் வந்து மொத்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் எத்தனை கால்நடை மருத்துவமனை இருக்குது, அந்த முகவரி வாரியாக கேட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கால்நடை மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடிய டாக்டர், செவிலியர்கள் இவங்க தொடர்பாக கேட்டிருக்கோம். எவ்வளவு சம்பளம் கேட்டிருக்கோம். அதே மாதிரி பணி நேரங்கள் வந்து மருத்துவமனைக்கு எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை மணிக்கு போகணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கேட்டிருக்கோம். அதை தாண்டி பார்த்திங்கன்னா இந்த மருத்துவமனை மூலம் வந்து பார்த்திங்கன்னா கால்நடை பராமரிப்புத்துறை மூலம் வந்து என்னென்ன ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற தொடர்பாக கேட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே சரியான அலுவலர்கள் வந்து பணிக்கு வரலைன்னா யாரை தொடர்பு கொண்டு எந்த மாதிரி புகார்களை வந்து அளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்றுலேருந்து நடப்பு தேதி வரைக்கும் எவ்வளவு வந்து மரு மரு மருந்துகள் வந்து கொள்முதல் செய்யப்பட்டது அப்படிங்கிற இது கேட்டிருக்கோம். அதே மாதிரி எத்தனை கால்நடை ஜீவன்களுக்கு மருத்துவம் பார்க்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கோம். அறுவை சிகிச்சை வந்து கால்நடைகளுக்கு பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ப்ரொசீஜர் என்ன, டாக்டர்ஸ் இருக்காங்களா, அது டீட்டெயில் வந்து கேட்டிருக்கோம். இப்படி வந்து ஒரு பதினாறு கேள்விகளை உருவாக்கி வந்து நம்ம ஆர்டிஐ ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நாளைக்கு நம்ம வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். இந்த ஆர்டிஐ ஏன் நம்ம வந்து போட வேண்டியிருக்கு அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இது போல் பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு வந்து ரீசெண்டாக வந்தது. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, இந்த அங்கன்வாடியில் வந்து சரியாக குழந்தைகளை பராமரிக்கிறது இல்லை, அதே மாதிரி அங்கனா அங்கன்வாடிக்கு வரக்கூடிய பொருட்களை எல்லாம் வந்து சரியாக வந்து டெலிவரி பண்ணுறதில்ல, வரக்கூடிய மாவு, முட்டை, பருப்பு, அரிசி இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு சரியாக போய் கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயதுக்கு வந்த பிள்ளைங்களுக்கு மாவு, முட்டை இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து சரியாகவே போய் சேர மாட்டேங்குது ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அது தொடர்பாக நம்ம ஆர்டிஐ பயன்படுத்துகிறோம். ஆர்டிஐ பயன்படுத்தி சில தகவல்கள் கேட்டவுடனே ஓரளவுக்கு அது ரீச் ஆகி எங்கள் ஏரியாவிலே வந்து கொஞ்சம் அலர்ட் ஆகி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கன்வாடி குழந்தைகளுக்கு வந்து நேரடியாக வந்து வீடு தேடி வந்து அவங்க கொடுக்குற மாதிரி வந்துட்டாங்க. அப்போ எங்கள் தலைமை ஆசிரியர் கேட்டாங்க, இந்த மாதிரி உங்கள் பேரை சொல்லிட்டு வந்தாங்க. இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பா பால்வாடியில் படிக்கிற குழந்தைகளுக்கு முட்டை அது இதுன்னு சொல்லிட்டு கொண்டாந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து கொண்டாந்து கொடுத்தாங்க. நான் என்ன அப்படின்னு கேட்டேன். உங்கள் பேரை சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதோ பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டீச்சருக்கு தெரியல ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம ஆர்டிஐ தான் போட்டிருந்தோம், அது அவங்களுக்கு தெரியல. அதனால அவங்க அவங்க சொன்னது என்னென்னா, நீங்கள் என்னமோ பண்ணீங்களா அதனால கொண்டாந்து கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி என்னுடைய மகளுக்கும் வந்து மாவு கொடுக்க வேண்டிய சூழல் இருந்தது. சத்து மாவு வந்து என்னுடைய வீட்டுக்காரம்மாவை தேடி வந்து தயவுசெய்து மாவை வந்து வாங்கிருங்க அப்படின்னு வீடு தேடி வந்து டெலிவரி பண்ணிட்டு போனதாக தகவல் சொன்னாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் அங்கங்கே நம்ம நிகழ நிகழணும் அப்படின்னு தான் நம்ம ஆர்டிஐ கையில் எடுத்தோம். அதே மாதிரி மாவட்ட ஆட்சியர் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்கன்வாடிகள் தோறும் வந்து ஆய்வுகள் நடத்தணும், அங்கன்வாடிகளை சரி பண்ணுங்க அப்படின்னு எங்கள் மாவட்ட ஆட்சியர் திரு விஷ்ணுசந்திரன் வந்து ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை நம்ம எதிர்பார்க்குறோம். அதே போல் இந்த கால்நடை பராமரிப்பு துறையிலையும் வந்து ஒரு மாற்றம் வரணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக தான் இந்த ஆர்டிஐ முன்னெடுக்கிறோம். ஸோ உங்கள் ஏரியாவிலையும் இந்த மாதிரி வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் வரல, உங்கள் மாடுகளுக்கு வந்து ஒழுங்காக மருத்துவம் பார்க்குறதுல, ஆடுகளுக்கு மருத்துவம் பார்க்குறதுல சரியாக மருத்துவர்கள் வர்றது இல்லைன்னா நீங்களும் கூட ஆர்டிஐ பயன்படுத்தி இந்த தகவல்களை கேட்டுக்கலாம். உங்கள் மாவட்டம் சம்மந்தமாக கேட்டுக்கலாம். இந்த மாடல் வேணும்னா நம்ம வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் மாவட்டத்திற்கு ஏற்றாற் போல் நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல்களை முடிந்த வரைக்கும் நட்போட்டங்களுக்கு கடத்துங்க. ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு வேற வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.